அனைவருக்கும் வணக்கம். சற்று வெளியான அறிவிப்பின்படி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டிசம்பரில் சென்னைக்கு மழை எப்படி இருக்கும், alert கொடுத்த வானிலை மையம், எந்தெந்த மாவட்டத்துக்கு ரெட் alert மற்றும் ஆரஞ்சு alert விட போகிறாங்க, அண்ட் எந்தெந்த மாவட்டத்துக்கு மழை எச்சரிக்கை அதிகமாக கொடுக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு தான் பிரீஃபாக பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலுக்கு இப்போ வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் டிக் பண்ணிக்கோங்க. அண்ட் முக்கியமான விஷயம், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் சொல்ற தகவல் உங்களுக்கு முழுமையாக சேரும். தமிழகத்தில் டிசம்பர் மாத மழை நவம்பர் 30ஆம் தேதி அறிக்கையில் அறிவிக்கப்படும். அதாவது குமரிக்கடல் மற்றும் மலாக்கா பகுதியில் சுழற்சி புயல் மாற்றம் சாத்தியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதத்தில் எப்படி மழைப்பொழிவு இருக்கும் என்பது குறித்தும் வானிலை ஆய்வு மையம் தென்மண்டல தலைவர் அமுதா விளக்கம் அளித்தார். இதனால் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது குறித்து அவர் அளித்த பேட்டியில், தமிழகம் இல்லாமல் எந்த ஒரு இடத்திலும், அதாவது சிஸ்டத்தோடு அசோசியேட் ஆகும்போது காற்றழுத்த தாழ்வையோ தாழ்வு பகுதியோ இல்லை அழுத்தம் வரும் பொழுது மழை இல்லாத நாட்களை விட சுழற்சியுடன் கூடிய ஒரு மழை நாட்கள் அதிகமாக இருக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி இருக்கும்போது தான் உடனே ஒரு ஸ்பைக் அடுத்த சில நாட்களில் மழை அளவு அதிகமாக எதிர்பார்க்கும் சக்தியை வந்து கூற உள்ளது. நேற்று மைனஸ் அதாவது 2 இருந்து இயல்பை இருந்து இன்று +5ஆக ஒரே நாளில் அதிகரித்து இருக்கு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வரும் சில நாட்களில் நாம் மழை எதிர்பார்ப்பதால் நவம்பரில் வழக்கமான மழை பொழிவதால் நாம் எதிர்பார்க்கலாம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்தினுடைய இறுதியில் அடுத்த மாதத்துக்கான அப்டேட் கொடுக்குறோம். நவம்பர் மாதத்துக்கான அக்டோபர் 31ஆம் தேதி தந்தோம். அதே போல் டிசம்பர் மாதத்தில் தமிழகத்திற்கு எப்படி மழை இருக்கும் என்பதை நவம்பர் 30ஆம் தேதி ஒரு அறிக்கையை தரப்படும் சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு வாரத்தை கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அப்போது நமக்கு ஓரளவுக்கு அது ஒரு கிளியரன்ஸ் தெரியும். எப்பவுமே வெப்பச்சலனம் சேர்ந்து இடி மின்னல் கூடிய மழை பொழிவு இருக்கும். காலநிலைப்படி பார்த்தீங்கன்னா நவம்பரில் 12 நாட்கள் மழை நாட்கள் அது இருக்கும். அது பார்த்தீங்கன்னா இந்த வருடம் அதிகம் குறைவு என்று சொல்ல முடியாது. குமரி கடல் பகுதியில் இருக்கிற ஒரு சுழற்சியும் தெற்கு கடல் பகுதியில் இருக்கிற ஒரு சுழற்சியும் இணைந்து சில மாற்றங்கள் வருமா என்று சிலர் வந்து சில நாட்களில் தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ லாஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா மலாக்கா மலேசியா பகுதியில் அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சுழற்சி இருக்கிறத சொல்லியிருக்காங்க. அங்கு ஒரு புயல் இருக்கிறது. அந்த புயல் கரையை தொட்டுவிட்டால் இந்த மலாக்கா சுழற்சி அதை இழுப்பதற்கான வாய்ப்பு இருக்கும் அப்படின்ட்டு ஒரு கூடுதல் தகவல் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிழக்கு திசை காற்றும் மேற்கு திசை காற்றும் சந்திக்கும் இடத்தில் தான் இத்தனை சுழற்சிகளும் நடந்து கொண்டிருக்கின்றன என்றும் அவர் இந்த சொல்லியிருக்காங்க இந்த பேட்டியில். ஸோ வானிலை மற்றும் மழை பற்றிய கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே ரெட் கலர் பண்ணி கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் டிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.